எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியிலேருந்து அஞ்சாவது லெசனில், அதாவது நம்மை சுற்றியுள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் இந்த பாடத்துலேருந்து நம்ம வினாவிடை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீரின் பண்புகள் அதன் பகுதி பொருள்களான ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் பண்புகளிலிருந்து வேறுபடுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் தீ இணைக்க பயன்படுகிறது. ஹைட்ரஜன் பண்புகளிலிருந்து எப்படி வேறுபடுகிறது அப்படின்னா நீர் தீயணைக்க பயன்படுகிறது. நீரின் பண்புகள் அதன் பகுதி பொருள்களான ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் பண்புகளிலிருந்து வேறுபடுகிறது. ஆன்சர் வந்து நீர் தீயணைக்க பயன்படுகிறது. அடுத்து மின்கம்பி எதனால் உருவானது அப்படின்னா காப்பர். மின்கம்பி எதனால் உருவானதுன்னா காப்பர். அடுத்து நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ளது வந்து ஆக்சிஜன். நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ளது ஆக்சிஜன். அடுத்து நிலக்கரியில் இருப்பது கார்பன். நிலக்கரியில் இருப்பது வந்து கார்பன். அடுத்து நாம் அணியும் அணிகலன்கள் எதனால் ஆனதுன்னா தங்கம். நாம் அணியும் அணிகலன்கள் வந்து தங்கத்தால் ஆனது. அடுத்து இயற்பியல் முறையில் பிரிக்க முடியாத நிலையான இயைபு மற்றும் நிலையான பண்புகளை பெற்றிருப்பதே வந்து தூய பொருள் ஆகும். இயற்பியல் முறையில் பிரிக்க முடியாத நிலையான இயைபு மற்றும் நிலையான பண்புகளை பெற்றிருப்பதே தூய பொருள்களாகும். அடுத்து எந்த ஒரு தூய பொருளை இயற்பியல் அல்லது வேதியியல் முறையினால் பிரிக்க முடியாதோ அப்பொருளே வந்து தனிமம் ஆகும் என்று கூறியவர் வந்து பாயில். எந்த ஒரு தூய பொருளை இயற்பியல் அல்லது வேதியியல் முறையினால் பிரிக்க முடியாதோ அப்பொருளை தனிமமாகும் என்று கூறியவர் வந்து பாயில். அடுத்து இது கடினமானது, பளபளப்பானவை, தகடாக அடிக்க முடியும். இது வந்து உலோகம். இது கடினமானது, பளபளப்பானவை, தகடாக அடிக்க முடியும் என்பது வந்து உலோகம். அடுத்து இது மென்மையானது, பளபளப்பானது, தன்மையற்றது, தகடாக மாற்றக்கூடியது. இது வந்து அலோகம். இது மென்மையானது, பளபளப்பானவை, தன்மையற்றது, தகடாக மாற்றக்கூடியது வந்து அலோகம். அடுத்து இது உலோகம் மற்றும் அலோக பண்புகளை பெற்றுள்ளது. எது அப்படின்னா உலோக போலி. உலோக போலி வந்து உலோகம் மற்றும் அலோக பண்புகளை பெற்றுள்ளது. அடுத்து குறியீடுகள் என்பது தனிமத்தை குறிக்கும் ஒரு வடிவமாகும். குறியீடுகள் என்பது என்ன அப்படின்னா தனிமத்தை குறிக்கும் ஒரு வடிவமாகும். அடுத்து நமக்கு தெரிந்த மிக மென்மையான பொருள் என்ன அப்படின்னா முகப்பூச்சுக்கள். நமக்கு தெரிந்த மிக மென்மையான பொருள் வந்து முகப்பூச்சுகள். அடுத்து பிளாஸ்டிக் பொருள்கள் சிதைவுற எடுத்துக்கொள்ளும் ஆண்டுகள் வந்து 5000 ஆண்டுகள். பிளாஸ்டிக் பொருள்கள் சிதைவுற எடுத்துக்கொள்ளும் ஆண்டுகள் 5000. அடுத்து காற்று நீர் ஒரு கலவையாகும். காற்று நீர் வந்து ஒரு கலவையாகும். அடுத்து கலப்படமற்ற பொருளை கூறுக. அது வந்து 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. காற்று, பால், வாழை வடிநீர், வெள்ளி.
இதில் கலப்படமற்ற பொருள் வந்து வாழை வடிநீர். அடுத்து கலப்படமான பொருளை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பால், வாழை வடிநீர், சமையல் சோடா, தூய சர்க்கரை. இதில் கலப்படமான பொருள் வந்து பால். அடுத்து தனிமங்களோடு தொடர்புடையதை கூறுக. லாவாசியர், தற்கால அணுக்கொள்கை, பாயில் கூற்று, சார்லஸ் டார்வின் கூற்று. தனிமங்களோடு தொடர்பற்றதை கூறுகன்னா சரியான ஆன்சர் வந்து சார்லஸ் டார்வின் கூற்று. அடுத்து சிதைவுறுதலோடு தொடர்பற்றவையை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Calcium, silver chloride, silver bromide, silver iodide. இதில் சிதைவுறுதலோடு தொடர்பற்றது வந்து கால்சியம். அடுத்து தனிமங்களோடு தொடர்புடையது கூறுக. ஆக்சிஜன், கார்பன், ஹீலியம், நைட்ரஜன் 4 answer கொடுத்துருக்காங்க. தனிமங்களோடு தொடர்புடையது வந்து சரியான ஆன்சர் வந்து ஹீலியம். அடுத்து இயற்பியல் தன்மையில் தனிமங்களின் வகைப்பாடு அல்லாத ஒன்றை கூறுக. நீர்மம், உலோகப் போலிகள், வாயு, திண்மம் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இயற்பியல் தன்மையில் தனிமங்களின் வகைப்பாடு அல்லாத ஒன்று வந்து உலோகப் போலிகள். அடுத்து பண்புகளின் அடிப்படையில் தனிமங்களின் வகைப்பாடு அல்லாததை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உலோகங்கள், உலோகப் போலிகள், வாயு, திண்மம். இதில் வந்து பண்புகளின் அடிப்படையில் தன்மங்களின் வகைப்பாடு அல்லாததை கூறுக. இது வந்து ஆன்சர் வந்து திண்மம். அடுத்து நீர்ம நிலை அல்லாத தனிமங்களை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Mercury, carbon, bromine, caesium. நீர்ம நிலை அல்லாத தனிமம் வந்து கார்பன். அடுத்து வாயுநிலை அல்லாத ஒன்றை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Hydrogen, nitrogen, chlorine, gallium. இதில் வந்து வாயுநிலையில் அல்லாத ஒன்று வந்து சரியான ஆன்சர் வந்து காலியம். வாயுநிலை அல்லாத வந்து காலியம். அடுத்து உலோக போலிகள் அல்லாத ஒன்றை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Antimony, carbon, copper, gold. இதில் உலோக போலிகள் அல்லாத ஒன்று வந்து ஆண்டிமனி. அடுத்து உலோகங்கள் அல்லாத ஒன்றை கூறுக. தங்கம், வெள்ளி, போரான், பாயில் கூற்று. உலோகம் அல்லாத ஒன்று வந்து போரான். அடுத்து உலோகங்கள் அல்லாத ஒன்றை கூறுக. காப்பர், தங்கம், இரும்பு, பிஸ்மத்து. இதில் சரியான ஆன்சர் வந்து பிஸ்மத்து. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக 8ஆம் வகுப்பில் 6வது லெசனில் அளவியல் பாடத்துலேருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ண என்ன குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே வந்து பயனடைய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம அளவியல் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.